வணக்கம், welcome back to Aswarooda Varahi Amman channel. Sri குருபியோ நமக. நான் உங்கள் திருமதி அம்பிகா ரவி. குருவே சரணம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் அனைவருக்குமே நமஸ்காரம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எப்பவுமே எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி என் தாய் வாராகியை நான் மனசார வேண்டிப்பேன். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா தாய் வாராகிக்கு வந்து aadi pooram pooja பண்ணியிருந்தோம். அப்புறம் வந்து கருட பஞ்சமி மறுநாள் பார்த்தீங்கன்னா கருட பஞ்சமி, கருடாழ்வாருக்கும் தாயாருக்கும் எப்படி பூஜை பண்ணியிருக்கோம் அப்படின்றதெல்லாம் ஒரே வீடியோவாக கொடுத்துருக்கேன் நான். பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த குத்தவளுக்கு வந்து பூவெல்லாம் சுற்றி அலங்காரம் பண்ணி இன்றைக்கி தாயார்கிட்ட தீபம் ஏற்றி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விளக்கு அலங்காரம் பண்ணிக்கிறேன். அன்றைக்கி பூ கோத்தேன் இல்லையா, இன்றைக்கி வந்து பூ கோக்கிறதுக்கெலாம் கொஞ்சம் டைம் இல்லை, அதனால் ஈஸியாக எப்படி பண்ணிடலாம் அப்படின்ட்டு. இன்னொரு விளக்கம் ரெடி பண்ணிக்கிறேன். இதெல்லாம் இந்த மாதிரிலாம் விளக்கெல்லாம் அழகாக ரெடி பண்ணி விளக்கேற்றுறதுலாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு சின்ன சின்ன சந்தோஷமாக இருக்கும். ஓ, பூஜை ரூம் ரொம்ப அழகாக இருக்குது, இந்த மாதிரி திருவிளக்கெல்லாம் அவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணி பூஜை பண்ணுறப்போ பார்க்கவே மங்களகரமாக இருக்கும் அந்த பூஜை அறையே. பார்க்குறவங்க நினைக்கலாம், அக்கா உங்களுக்கு டைம் இருக்குது அதனால இதெல்லாம் இப்படி செய்கிறீங்க அப்படின்ட்டு. அப்படிலாம் இல்லைப்பா, எனக்கும் வேலை இருக்குது, நானும் ஒரு பிஸியான ஒரு இதில் தான் இருக்கேன். இருந்தாலும் வந்து எனக்கு இந்த பூஜை வேலை செய்கிறதுல வந்து அது வந்து நிறைவாக செய்யணும், சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் அது ரொம்ப அழகாக இருக்கணும் அப்படின்ட்டு எதிர்பார்ப்பேன் நான். எவ்வளோ வேலைகள் இருந்தாலும் இந்த பூஜை வேலைக்கு வந்து நான் எப்போவுமே முக்கியத்துவம் கொடுத்து அது ரொம்ப அழகாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பேன் நான். இப்போ இந்த விளக்குலேயும் வந்து வளையல்லாம் போட்டிருக்கோம். நடுவில் வந்து கொஞ்சம் பூ சுற்றி இந்த மாதிரி கட்டியிருக்கிறேன். அப்போ தான் வளையல் வந்து நல்லா அழகாக ஸ்ட்ரைட்டாக நிற்கும். இப்போ ரெண்டு குத்த விளக்கு ரெடி பண்ணியாச்சு. இப்போ தாயார் பக்கத்தில் வைக்கிறதுக்கோசம் தட்டில் தாயாருக்கு வந்து தாம்பூலம்லாம் ரெடி பண்ணி வைக்கலாம் அப்படின்ட்டு பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் பிட்டு, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், அப்புறம் வளையல் க்ரீன் கலர்லேயே வளையல் வச்சுருக்கேன். அப்புறம் தாலி சரடு. இந்த தாமரை விளக்கு பார்த்தீங்கன்னா நான் மேஷோவில் வாங்கியிருந்தேன். இது பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து ரொம்ப நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. அப்புறம் இதில் தீபம் ஏற்றி வைக்கலாம். நான் வந்து மஞ்சள் குங்குமம் போட்டு தாயார் பக்கத்தில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். இதோடைய லிங்க் வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக பின் பண்ணுறேன்.
இதுவும் இந்த தாம்பூலத்திலேயே வச்சிடலாம். இது வந்து தாழம்பூ குங்குமம், இதுவும் நான் இதில் போட்டுக்கிறேன். இப்படி மஞ்சள் குங்குமம் வைக்கிறப்போ ரொம்ப நல்லாயிருக்கு பார்க்கறதுக்கு. இந்த மாதிரி போட்டு ஒரு டேபிளில் வச்சுட்டோம்னா கூட நம்ம வீட்டுக்கு தாம்பூலம் வாங்க வரவங்க கூட அவங்களே எடுத்து அழகாக குங்குமத்தை நெத்தியில் வச்சுப்பாங்க. அந்த அளவுக்கு அழகாக டெக்கரேஷன் பண்ணி வச்சோம்னா நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. இது வந்து சந்தனம், பன்னீர் விட்டு சந்தனத்தை நல்லா குழச்சி வச்சுருக்கேன். இது வந்து பன்னீர் சொம்பு. பன்னீர் சொம்பில் வந்து பன்னீர் ஊற்றி அதில் கொஞ்சம் ஜவ்வாது போட்டு நல்லா வாசனையாக நல்லா நறுமணத்தோடு இருக்குது. இது தாயாருக்கு வந்து தெளிக்கிறதுக்கோசம் வச்சுருக்கேன். இதுவும் இது வந்து குட்டி காஜிலோ, இது தாயாருக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்கோசம் இதுவும் வச்சுருக்கேன். இந்த செட்டு அப்படியே தாயார்கிட்ட வச்சுருவேன் நான். பூஜைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு கார்டனில் இருக்கக்கூடிய செம்பருத்தியெல்லாம் கொஞ்சம் கிள்ளிக்கலாம் அப்படின்ட்டு. இது வந்து சங்குப்பூ. சங்குப்பூ வந்து ஃபுல்லாக மருதாணி செடியிலே ஏறிக்கிச்சு. இதை தனியாக எடுத்து வேறு இடத்துல வைக்கலாம், பந்தல் போடலான்னு பார்த்தாலும் இதில் ஆட்ட முடியாது. ஏன்னா வந்து மேலே வந்து குருவி கூண்டு இருக்குது, அசைச்சாலே குருவிங்கெலாம் பறக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால வந்து இதில் வந்து எதுவுமே கை வைக்காமல் இருக்கேன் அப்படியே மருதாணி செடியில். இவ்வளோ ஹைட்டில் இருக்காங்க பாருங்க. நம்மளுடைய கத்திரிக்காய் செடியில் கூட 2 கத்திரிக்காய் இருக்குது. இப்போ கொஞ்சம் சீசன் கம்மியாயிடுச்சு, அதனால 2 காய் தான் இருக்குது. இந்த 2 கத்திரிக்காவை கட் பண்ணிக்கலாம். இது வந்து பச்சை மிளகா. இது பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா. இவர் இப்போ இந்த சைஸ் தான் இருக்கார். இன்னும் ஒரு வாரம் ஆகும்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் பெருசாகிடுவார். இந்த நீட்டு பச்சை மிளகா சொல்லுவோம் இல்லையா, அந்த பச்சை மிளகா இது. கத்திரிக்காய் வந்து இதெல்லாம் நல்லா பிஞ்சு வச்சிருக்கு. இது மேலேயும் வந்து நல்லா காய் வந்து நல்லா பிஞ்சு வச்சிருக்கு. இவங்களாம் இன்னும் ஒரு 2 வாரம் ஆகும் பொழுது காய்க்கிறதுக்கு. இல்லை நம்ம வீட்டில் இருக்க இந்த செம்பருத்தி செடி, சந்தன கலரில் பூக்கும் இல்லையா, அந்த செம்பருத்தி இது. ஒரு நாளைக்கு ஒரு 10 பூக்கு மேலே பூத்துருவாங்க. அதுவும் மேலே ஹைட் ஹைட்டாக போயிடுறாங்க, எடுக்க தான் கொஞ்சம் சிரமமாக இருக்குது.
கிருஷ்ண கமலம் கூட ஒரு பூ பூத்துருக்கு. தாயாருக்கு நைவேதனத்துக்கோசம் ஒரு வாழலை ஒன்று கட் பண்ணிக்கிறேன். அத்திப்பழம் கூட இன்னும் பழுக்கில் வந்து இது கொஞ்சம் காயாக தான் இருக்குது. 3 அத்திக்காய் வச்சுருக்கு. இது வந்து ஜூஸ் போடுவோம் இல்லையா, அந்த அத்திப்பழம் இது. அந்த கொடி உருளை சொல்லுவோம் இல்லையா, அந்த உருளைக்கிழங்குடைய செடி இது. இது வந்து கொடி கட்டி நல்லா மேலே மாடிக்கு ஏற்றணும். அது கொஞ்சம் வேலையாக இருக்கு, இது செய்யறதுக்கு இன்னும் டைம் இல்லை. இவரை ஒரு நாள் மாடியில் ஏற்றி விடணும். இன்றைக்கி நம்ம வீட்டில் இவ்வளோதான் பூக்கள், காய்கறிகள், அப்புறம் வந்து தாயாருக்கு இலை போடுறதுக்கோசம் ஒரு வாழை அறுத்துன்னு வந்திருக்கேன். இவர் பார்த்தீங்கன்னா ரோஜா மல்லி. ஒரு பூவே எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்களேன். ஒரு 2 மொட்டு விட்டுருக்கு. ஆடி பூரத்துக்கு பார்த்தீங்கன்னா தாயாருக்கு வளையல் மாலை கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த வளையல் மாலை கட்டுறதுக்கு உள்ளன் த்ரெட்டு தான் எடுத்திருக்கேன். 2 கலர் எடுத்திருக்கேன், க்ரீன் ஒன்று, அப்புறம் இந்த ராமா ப்ளூ ஒன்று. இப்போ எப்படி கட்டலான்றதை பார்க்கலாம். நம்மளுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நூல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இங்கே ஒரு முடி போட்டுக்கிறேன். இது ஏன்னு பார்த்தீங்கன்னா பின்னாடி அப்படியே கட்டுறதுக்கோசம் வலையில் சேர்த்து கட்டலாம் அப்படின்றதுனால கொஞ்சம் நூல் விட்டுக்கணும் இந்த மாதிரி. இப்போ வந்து ஒரு வளையல் வச்சுக்கிறேன். இந்த வளையலை பார்த்தோம்னா நல்லா நாட் போட்டு டைட்டாக கட்டிக்கணும். இந்த ஃபஸ்ட்டு வளையல் மட்டும் கட்டிக்கிட்டோம்னா போதும். அவ்வளோதான். இப்போ இதை டைட்டாக கட்டியாச்சு. இதுக்கப்புறம் ஒரு ஒரு வளையலாக வச்சு நம்ம மாலை கட்டுறோம் இல்லையா, அந்த மாதிரி சுற்றி சுற்றி எடுத்தாலே போதும். இந்த லூஸ் மட்டும் விடக்கூடாது, அப்படியே டைட்டாக பிடிச்சிக்கணும். அவ்வளோதான். இந்த டைட்டாக பிடிச்சிக்கிறதுல தான் இருக்குது. இந்த டைட்டாக பிடிச்சிக்கிட்டோம்னாலே போதும், அது அப்படியே லைனாக வரும் கட்டுறதுக்கு. இதே மாதிரி தான் சின்ன வளையலும் அப்படி தான் நான் கட்டி போட்டிருக்கேன் தாயாருக்கு. சரி, இந்த பெரிய வளையல் கட்டுறப்ப மட்டும் வீடியோ எடுக்கலாம் அப்படின்ட்டு. இந்த த்ரெட்டு இன்னும் கூட கனமாக போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். அப்படியே த்ரெட்டு மட்டும் தனியாக தெரியும், நல்லா கனமாக, அதுவே ஒரு அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இந்த டைட்டாக பிடிக்கிறதுல தான் இருக்குது. இந்த வளையல சேர்த்து நம்ம டைட்டாக பிடிச்சிக்கிட்டோம்னாலே லூஸ் வராமல் இந்த வளையல் வந்து நல்லா அழகாக சரமாக வரும் ஒரே லேவலாக.
இப்போ பார்த்தீங்கன்னா கட்ட கட்ட இந்த மாதிரி வந்துட்டுருக்கு. இந்த த்ரெட்டும் வந்து எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். இன்னும் ஃபுல்லாக கட்டி முடிச்சிட்டோம்னா ரொம்ப அழகாக இருக்கும் சாமிக்கு போடுறப்போ. பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கட்டிட்டேன் நான் மாலையை. நல்லா இந்த மாதிரி சரமாக வருது கட்ட கட்ட. தாயாருக்கு பார்த்தீங்கன்னா வளையல் மாலை போட்டிருக்கேன். அப்படியே மல்லிப்பூ மாலையும் தாயாருக்கு சாத்தியிருக்கேன். இந்த வளையல் மாலை எப்படி இருக்குன்றத கமெண்ட்ல தெரிவிங்க எனக்கு. நம்ம அஸ்வாரூடா வராகி தாயாரும் இன்னைக்கு நல்லா சிகப்பு கலர் வஸ்திரம், அப்புறம் வளையல் மாலை, அப்புறம் மல்லிப்பூ சரம் இதெல்லாம் போட்டுட்டு தாயார் வந்து ரொம்ப அழகா காட்சி கொடுத்துட்டு இருக்கா. ஆமான்ட்டு அவளே சொல்றா பாருங்க. தாயாருக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா 2 வாழை மரங்கள், அப்புறம் ஏனைகள், தும்பிக்கை ஏந்திய ஏனைகள். இன்னைக்கு ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்த நாள், aadi pooram, அப்புறம் வந்து நாகல் சக்தியும் வேற. அதனால வந்து சிவனின் தலையில இருக்கக்கூடிய இந்த நாகத்துக்கு தான் இன்னைக்கு நான் பூஜை பண்ணியிருக்கேன். என்ன நைவேதனம் செஞ்சிருக்கோம்னா புளியோதரை தான். புளியோதரை வந்து தேவிக்கு வந்து நைவேதனமாக செஞ்சுருக்கேன். இன்னைக்கு aadi pooram pooja வந்து தாயாருக்கு வந்து நம்ம வீட்டில் ரொம்ப சிறப்பாக நடந்தது. நம்ம சேனல்ல நிறைய சகோதரிகள் இருக்கீங்க. குழந்தை பாக்கியத்துக்கோசம் தாயார் வந்து எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணணும் இந்த ஆடி பூரத்தில் அப்படின்னு சொல்லி மனசார என் தாய் வாராகி கிட்ட நான் வேண்டிக்கிறேன். எல்லாருக்கும் எப்பவுமே நல்லதே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த Aswarooda Varahi இல்லத்துல தாய் வாராகிக்கு வந்து இந்த aadi pooram pooja வந்து ரொம்ப சிறப்பாக நடந்தது. அன்னை அனைவருக்கும் அருள் பாலிக்கணும் அப்படின்னு சொல்லி என் தாய் வாராகியை நான் மனசார வேண்டிக்கிறேன். தாயாருக்கு வந்து போட்டிருக்க வளையல் மாலை பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்னா, நம்ம தெருவில் வந்து நிறைய சகோதரிகள்லாம் இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு 4 4 வளையல் கொடுத்துருவேன் நான்.
இன்னைக்கு கருட பஞ்சமிக்கு தாயாருக்கு வந்து நம்ம வீட்டில் கட்டின நித்தி மல்லிப்பூ, அது ரொம்ப அழகாக சரமாக கட்டி தாயாருக்கு இன்னைக்கு நித்தி மல்லிப்பூ போட்டிருக்கோம். அப்புறம் நம்ம Aswarooda Varahi தாயாரும் வந்து கனகாம்பரம் பூ தான் சூடியிருக்காங்க. தேவி பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக காட்சி கொடுத்துட்டு இருக்கா. இன்னைக்கு கருட பஞ்சமி இல்லையா, பக்கத்தில் பார்த்தா நம்ம கருடாழ்வாரும் அமர்ந்திருக்காரு. இந்த கருடாழ்வார் பற்றி நான் ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன், நான் ஆல்ரெடி நம்ம சேனல்ல இருக்கு, செக் பண்ணி பாருங்க. கேசரி தாயாருக்கு கேசரி, அப்புறம் மஞ்சள் நீர், இதெல்லாம் வந்து நைவேதனமாக வச்சுருக்கோம். தீபம் தாயாருக்கு அஞ்சு முகம் தீபம் இன்னைக்கு பஞ்சமி தீபமாக. இந்த கருட பஞ்சமியில தாயார் கூட வந்து கருடாழ்வாரும் அமர்ந்து இன்னைக்கு காட்சி கொடுத்துட்டு இருக்காரு. இந்த கருடாழ்வார் பார்த்தீங்கன்னா கருங்காலி கட்டையினால் செய்யப்பட்ட விக்கிரகம் இவரை எங்க வாங்கியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிகேஷநல்லூர் வெங்கட்ராமன் ஐயா அவருடைய மகன் இருக்கார் இல்லையா, கிருஷ்ண பிரசாத், அவர்கிட்ட இருந்து தான் இந்த கருடாழ்வாரை வாங்கி வழிபாடுகள் செஞ்சிட்டு இருக்கேன். ஐயா வந்த நாள்லேருந்து அவ்வளோ ஒரு அற்புதங்கள், ஆனந்தங்கள், அந்த அளவுக்கு வந்து ஐயாவினுடைய அருள் பாலிப்பு வந்து அந்த அளவுக்கு அனுகிரகம் செய்வார் கருடாழ்வார். அவருக்கு வந்து பெரிய திருவடி அப்படின்ற ஒரு திருநாமமும் உண்டு ஐயாவுக்கு. எந்த ஒரு கஷ்டங்களும் எதுவாக இருந்தாலும் சரி அவருடைய பாதத்திலேயே சமர்ப்பணம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டாலே போதும், நம்மளுக்கு என்ன நடக்கணுமோ அதை நம்மளை அழகாக வழி நடத்தி கொண்டுட்டு வந்துருவாரு கருடாழ்வார். அதே நம்மளுடைய அபயக்குரல் கேட்டாலும் உடனே ஓடி வந்து நமக்கு கை கொடுத்து தூக்கி விடக்கூடிய ஒரு தெய்வம் அப்படின்னு பார்த்தோம்னா கருடாழ்வார். இந்த கருட பஞ்சமில ஐயாவுக்கு நம்ம வீட்டில் பூஜைகள்லாம் செஞ்சது மனசுக்கு அவ்வளோ நிறைவா இருக்கு. பெருமாளுடைய வாகனமாக இருக்கக்கூடியவர் இந்த கருடாழ்வார். ஓம் ஷிம் சிவாய அப்படின்ற மந்திரத்தை வந்து தினசரி நம்ம ஒரு 108 வாட்டி சொல்லி வந்தாலே போதுமானது. கருடாழ்வாருடைய அனுகிரகம் வந்து நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். இப்போ வந்து அர்ச்சனைகள் பண்ண போறோம். இந்த 2 நாள் பூஜையும் நம்ம வீட்டில் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தோம் தாய் வாராகிக்கு. அதுவே மனசுக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியா இருக்குது.
முருகப்பெருமானுக்கும் செவ்வாய்க்கிழமை பூஜை நம்ம வீட்டில் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கோம். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா புது வரவாக இந்த குருவி வந்து வீட்டில் வந்து கூண்டு கட்டி இருக்கா. இவ பேர் வந்து செல்லமாக மோனிகா அப்படின்னு பேர் வச்சுருக்கேன் நான். ஏன்னா பாருங்களேன், ஃபோன் எடுத்து அவளை வீடியோ எடுக்கிற வரைக்கும் கம்முன்னு அமைதியாக உட்காந்துட்ருக்கா. பறந்துலாம் போகவே மாட்டேன்றா. இப்போ ஒரு ஒரு குருவிலாம் நம்ம போயிட்டு வெளியில் வந்தோம்னாலே பறந்து போவோங்க. ஆனால் இவளுக்கு அந்த பயமே இல்லை. அவ்வளோ அழகாக சைலண்ட்டாக உட்காந்துட்ருக்கா. அவள் வந்து 3 முட்டை வச்சுருக்கா பாருங்க. இப்போ அவளுக்கு வந்து 3 குழந்தைங்க பிறக்க போகுது. ஏற்கனவே நம்ம வீட்டில் வந்து மருதாணி செடியிலையும் வந்து குருவி வந்து கூண்டு கட்டியிருக்கு, அது பார்த்துருப்பீங்க. அதுலேயும் வந்து குழந்தைங்களாம் பிறந்திருக்காங்க. அப்புறம் நம்ம நித்தியமல்லி செடியிலையும் வந்து 2 கூண்டு இருக்குது. அதுலேயும் ஒரு 2 ஃபேமிலி இருக்காங்க. இந்த குருவிக்கும் நல்லபடி இந்த 3 குழந்தைங்களும் பிறந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இவளை பத்திரமா பார்த்துக்கலாம். பிறந்த உடனே நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். நம்ம சேனலில் போடுற வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.